Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஈரோடு ஸ்பெஷல் பச்சை புளி ரசம் செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அப்படியே தேவாமிர்தம் மாதிரி இருந்தது. தொண்டைக்கு இதமாக இருந்ததுங்க.
Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber.
ரசம் இதில் அங்கங்கே துணுக்கு இன் இது பூண்டு வெங்காயம் எல்லாம் நம்மளுக்கு சாப்பிடும்போது கிடைக்கும். அது அவ்வளவு தேவாமிர்தமாக இருந்தது. எங்கள் பையன் ரெண்டு வருஷத்துக்கு முந்தி ஈரோட்டில் இருக்கும்போது இந்த பச்சை புளி ரசத்தை சாப்பிட்ருக்கான்.
ஹோட்டல்ஸ்லலாம் கிடைக்கும், நீ செஞ்சு கொடுமான்னு சொல்லுவான். நான் செஞ்சே தந்ததில்லை. போடா பச்சை புளி ரசத்தை யார் செய்கிறா அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் ஹோட்டல்ஸ்லலாம் இது ரெஸ்டாரண்ட்லலாம் ஈஸியாக கிடைக்கிது. பிறகு அவனே செஞ்சான். அதனால் நான் சரி நாம் ஒரு வீடியோ போடலான்னு இப்போ நான் செய்கிறேன் பாருங்கள். இதுக்கு தேவையான சீரகம், மிளகு, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை. புளி ஊறிட்டுருக்கு. நல்லா புளியை கரைக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டு கரைச்சோம்னா சீக்கிரமாக அதில் இருக்கிற அது நல்லா கரைஞ்சிரும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கரைச்சிட்டேன் நான். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். வடிகட்டிட்டேன் நான். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா இடித்து கையிலே போட்டு பிசைஞ்சி ரசம் வைக்க வேண்டியது தாங்க. தாளிப்பு எதுவுமே தேவையே இல்லை. இந்த ஈரோடு ஸ்பெஷல் பச்சை புளி ரசம் ப வெறும் புளி வச்சு தான் செய்கிறாங்க. இப்போ சில பேர் தக்காளி பழம் அதெல்லாம் சே சேர்த்துறாங்க. ஆனால் வந்து இது உண்மையான பாரம்பரியமாக வந்தது புளி மட்டுமே தான். இப்போ சீரகம் அதில் இடித்து சேர்த்தியாச்சு. அதே போல் மிளகும் நம்ம இடித்து சேர்த்தணும். இது கொஞ்சம் நல்லா ந இந்த சீரகம் மிளகும் கொஞ்சம் நல்லாவே நைஸாகவே அரைச்சி இடித்து நம்ம சேர்த்தணும். இது ஒன்றும் பாதியெல்லாம் கிடையாது. நல்லா அரைச்சே சே இடி அரைச்சி நம்ம சேர்த்திடலாம். இப்போ பச்சை மிளகாய் ரெண்டு காரத்துக்கு அது இடித்து சேர்த்தியாச்சு. பூண்டு அது இது வந்து சும்மா இடிச்சிட்டு நம்ம இப்போ அவ்வளோதாங்க. ரொம்ப நைஸாலாம் தேவையில்லை. இது நம்ம கையில் போட்டு பிசைய போகிறோம். இப்போ அதையும் அதை எடுத்து போட்டுடலாம். இப்போ வந்து வெங்காயம் வெங்காயத்தை இடித்த இடிக்கணும். இது மாதிரி இதே இன்க்ரீடியன்ஸ் வச்சு எங்கள் அம்மா வந்து பெங்களூர்லலாம் இது ஒரு பச்சை புளின்னே பேர் தாங்க இதுக்கு பச்சை புளி. ஆனால் தக்காளி பழம் போட்டிருப்பாங்க. எல்லாம் பச்சை பச்சையாக இருக்கும். தக்காளி பழம் புளி போட மாட்டாங்க, தக்காளி பழம் மட்டுமே போடுவாங்க. நல்லா போட்டு பிசைஞ்சு சாதத்தில் கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் புளி கலந்துக்குவாங்க. அது பச்சை புளின்னு அது நான் ஒரு நாள் செய்யணும்னு நினச்சேன். அதுக்குள்ளே நான் இந்த ரசத்தை செய்ய ஆரம்பிக்கிறேன்.
இப்போ வந்து கருவேப்பிலையும் நம்ம முழுசாக போடக்கூடாது. அதுவும் ஒரு இடி இடித்தா தான் அதில் இருக்கிற சாறு நம்ம வெளியே வரும். அதோடைய வாசனையெல்லாம் ரசத்தில் தெரியும். நம்ம இன்னும் கொதிக்க வைக்க போகிறதில்ல, அதனால அதோடைய வாசனை தெரியணும், அதையும் இடித்து போடணும். இப்போ எல்லாமே இடித்து போ கொத்தமல்லி தழை எல்லாம் இடித்து போட்டாச்சு. இப்போ போட்டு நல்லா பாருங்கள், உப்பு ஏற்கனவே நான் புளியிலே உப்பு போட்டு தான் கரைச்சேன். கையிலே போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கரைச்சி விடணுங்க. இந்த வெங்காயமெல்லாம் பாருங்கள் நல்லா இடிப்படலை, நம்ம அரைக்குறையாக தான் இடிச்சிருக்கிறோம். அதை அதனால் நம்ம கையிலே போட்டு நல்லா பிசைஞ்சு விடணும். நல்லா பிசைஞ்சு விடும்போது தான் அதோடைய சாரெல்லாம் இறங்கும் ரசத்தில். நான் ஒரு அஞ்சு நிமிஷமாவது இந்த மாதிரி கரைச்சி கரைச்சிட்டு இருந்தேங்க. புளி கரைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம்னா இது கரைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். மொத்தம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் இந்த ரசம் வைக்கிறதுக்கு. அந்த அளவு நல்லா கரைச்சாச்சுங்க, அவ்வளோதான். இதுக்கு எதுவுமே இதுக்கு வந்து பெருங்காயத்தூள் தேவையில்லை. பெருங்காயத்தூள் தக்காளி பழம் போட்டால் தான் பெருங்காயத்தூள் போடு போடுவாங்கன்னு எங்கள் பையன் சொன்னதுனால நான் இது வந்து பெருங்காயத்தூள் போடலை. கடைக்காரங்களே சொன்னாங்களாம் இந்த மாதிரி இப்படி தான் செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை வச்சு தான் எங்கள் பையனும் செஞ்சு காட்டியிருந்தான். அருமையான சுவையில் பச்சை புளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது திருவிழா காலங்களில் செய்வாங்க. Thank you for வாட்சிங்.